திருநள்ளாருக்கு போகிறதுனால சனியோட பிரச்சனை தீர்ந்துருமானா அப்படியெல்லாம் தீராது. கண்டிப்பாக சனி பகவான் திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க வெளியில் வந்து யானையோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும். ஏன்னா யானைங்கிறது குரு, குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி இல்லையா, அதை வாங்கிட்டு முடிச்சுட்டு வரணும்.
ஓ, கோடி நன்மை. ஆமா ஆமா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சனியோட தாக்கத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முதல்ல எங்கே போகலான்னு கேட்டிங்கன்னா, கோழி பண்ணையை போய் ஞாயிற்றுக்கிழமையிலே செவ்வாய்க்கிழமையில ஒரு 10 சுத்த சுற்றுனாங்கன்னா அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதாவது ஒரு வீட்டில் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அப்பா அம்மா தாத்தா பாட்டி பையன் தாய் மாமா இப்படி இருக்குல்ல, இந்த ரிலேஷன்ஷிப் தான் 9 கிரகங்கள். சனி பகவானுக்கு பேர் வந்து நீதிமான் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. வியாபாரத்தில் நேர்மையாக இருக்கணும், அவனுக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். சனி பகவான் வந்து உங்களை வந்து சந்திக்கிற காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நெருக்கடியை கொடுப்பாரு. நீங்கள் யாரு தயவும் இல்லாமல் அடுத்தது உங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கான வலிமையை அதை தயார்படுத்தி கொடுத்துருவார். இந்த சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. இந்த ஜென்ம சனி தான் என்ன பண்ணணும்னா ரொம்ப போட்டு நம்மளை ப்ரெஷர், அதாவது தலைக்கு மேலே நெருப்பு வச்ச மாதிரி எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்துரும். சனி பகவானுக்கு கருணை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கருணை, இரக்கம், தயாளம் இப்படிலாம் சொல்கிறோம்ல, இது எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி. அதனால் நம்ம அவரை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அஷ்டம சனியில தான் என்னடா இவ்வளோ போராடிட்டோம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு சிந்தனையும் அதுக்கான செயல் திட்டங்களும் தீட்டுவீங்கள, அதை உருவாக்கி கொடுக்கும்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு சனியினால பிரச்சனை இருக்கு, சனி பகவானை வந்து வணங்கலாமா வேணாமா, அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான விளக்கம் கிடைக்க போகுது. இந்த சனியினால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னென்ன ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த சனியினுடைய பிரச்சனைகள், இதனுடைய தாக்கம், இதை பற்றி தான் விளக்க வந்திருக்கின்றார் நம்மளுடைய ஜோதிட ஆய்வாளர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்கள். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் போது ரொம்ப நீட்டான ஒரு கேள்வி, அதற்கு வந்து ஆழமான ஒரு பதில் கொடுக்குறீங்க. ஸோ செவ்வாய் தோஷம் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் பேசியிருந்தோம், ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அதை தொடர்ந்து நிறைய பேரினுடைய கேள்வி இதுவாக தான் இருந்தது. இந்த சனி ஆதிக்கம் அப்படின்னு சொல்றாங்க, சனி பகவானை பார்த்தாலே பயமா இருக்குன்றாங்க, திருநள்ளாறுல தொடர்ந்து கூட்டம் போய்கிட்டே இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இந்த சனியினால வரக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
அதாவது ஒரு வீட்டில் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அப்பா அம்மா தாத்தா பாட்டி பையன் தாய் மாமா இப்படி இருக்குல்ல, இந்த ரிலேஷன்ஷிப் தான் 9 கிரகங்கள். இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் யாரும் ஒருத்தவங்க மட்டும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா? நமக்கு டீச்சர் அடித்து தானே பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால் டீச்சரை சந்திக்காமல் இருக்க முடியுமா என்ன? அதுதான் ஃப்யூச்சரில் நம்மளோட கேரியரை ஸ்டேட்டஸ் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம கேரியரை உருவாக்கிக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கும். இப்போது சனி பகவானுக்கு பேர் வந்து நீதிமான் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா துலாமில் உச்சமடையும், மகரத்திலையும் கும்பத்திலையும் ஆட்சி பெற்ற வீடு, மேஷத்தில் நீச்சமடையும். இப்போது துலாமில் ஏன் உச்சமடையுது சனி பகவான் கேட்டிங்கன்னா, ஒரு வியாபாரி வந்து தராசு, துலாமோட அடையாளம் என்ன? தராசு தானே. வியாபாரம் தான் நம்ம நினைக்கிறோம், அது வியாபாரம் மட்டுமே இல்லை. எந்த ஒரு வியாபாரி வந்து தன்னோட வியாபாரத்தில் நேர்மையாக இருக்கணும், அவனுக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அதனால் தராசோட எடைக்கற்கள் சரியாக இருக்கணும். வியாபாரிகிட்ட தான் முதல் தர்மம். அடுத்தது அதே நீதிமன்றத்தில் இருக்குது. அதை நிர்ணயிக்கிறதுக்கு தான் துலாம் ராசியில் வந்து சனி பகவான் உச்சமாகிறார். அப்போ சனி அப்படிங்கிறது நீதிமான். இந்த சனிக்கு வந்து ஒரு, அதாவது ரெண்டு வழக்கறிஞர்கள் வாதம் பண்ணிக்கிறாங்க. இதில் எதில் சீர்தூக்கி பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, எந்தெந்த பாயிண்ட்ஸ் பேலன்ஸாக இருக்குது, எது ப்ளஸ் எது மைனஸ்ன்னு மெரிட் அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு கொடுக்க முடியும். தனிப்பட்ட விருப்பு உறுப்புகள் அங்கே திணிக்கக்கூடாதுல்ல. இதுதான் சனியோட ரோல். இந்த வழக்கறிஞர்கள்னு சொல்கிறத விட ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு அந்த விசாரணை எல்லாத்தையும் விசாரித்து அந்த ஃபைண்டிங்ஸை கொண்டாந்து கொடுக்குறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ராகு கேது. அப்போ ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் வரணும். தவறு செய்யாதவர்கள் வந்து சனியை கண்டு பயப்படவே வேணாமே.
கரெக்ட். ஆமா.
தவறு செய்தவர்களுக்கு யார் தண்டனை கொடுக்கறது? ஒன்று. அடுத்தது இரும்பை வந்து பழுக்க காய்ச்சி அடித்தாங்கன்னா அந்த இரும்பு மேலே உள்ள கோபமாக அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்கணும் இல்லையா? அது அதே மாதிரி வந்து ஒரு சிற்பி வந்து ஒரு கருங்கல்ல வந்து உளியை வச்சு அடிக்கிறான்னா எதுக்கு அடிக்கிறான்? அது மேலே உள்ள கோபமா? அதுதான். இப்போ சனி பகவான் வந்து உங்களை வந்து சந்திக்கிற காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு நெருக்கடியை கொடுப்பாரு. நீங்கள் யாரு தயவும் இல்லாமல் அடுத்தது உங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கான வலிமையை அதை தயார்படுத்தி கொடுத்துருவாரு. அதாவது எப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஜீரணம் ஆகி தான் ஆகணும். விதையை விதைச்சா விதையை அறுத்துக்கலாம், வினையை விதைச்சா வினையை அறுத்துக்கலாம். இது எதை அறுக்க முடியுங்கிறது உங்களுக்கு ஒரு உணர்த்தணும் இல்லையா? வீடு ரெனோவேஷன் பண்ணுற மாதிரி நினச்சிக்கோங்களேன். உடைப்போம், பேத்து எடுப்போம், அந்த ப்ரஷ், அந்த இரும்பில் உள்ள ப்ரஷ்ஷை வச்சு சுரண்டுவோம். அப்போ தலையை வலிக்க தான் செய்யும். அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ஒயிட் வாஷ்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா? பியூட்டி பார்லர் போயிட்டு வர மாதிரி நினச்சிக்கோங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா. இதுதான் சனி பகவான்.
ம்.
இந்த சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. ஒரு ஒரு தடையும் சனி வரும்போது, இப்போ என்னோட குருநாதர் உங்களுக்கும் தெரியும், அவர் சொல்லுவார், ஏழரை சனி வந்தப்பெல்லாம் நல்லா இருந்தார் ராஜேந்திரன், அது போன பிறகு தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படிம்பாரு.
ம். ம்.
அப்போ எல்லாருக்கும் அது துன்பப்படுத்தாது.
<laughs> ம்.
அப்போ வந்து எதுக்குன்னா, உங்களை நீங்கள் உணர்றதுக்கும், நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் அப்படிங்கிற தீர்மானிக்கிறதுக்கும், நம்ம செஞ்சது எங்கே தவறு பண்ணியிருக்கோம், எங்கே சரியாக பண்ணியிருக்கோம்னு உணர்ந்துவதற்கான ஒரு காலகட்டம்.
ம்.
ஆனால் சில கொடுமையான விஷயங்கள் நடக்க தான் செய்யும், இல்லைன்னுலாம் சொல்லலை, எல்லாமே இருக்கும். ஒரு குழந்தைய வந்து பெற்று வளர்க்கும் போது குழந்தைய பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். அது யூரின் மோஷன் போனாலும் அது மாதிரி தான் எடுத்துக்கணும் அதை.
ஆமா, நம்ம தான் அதை கிளீன் பண்ணணும். எஸ். ம்.
ரைட். இப்போ சனி பகவானை கண்டு ஏன் பயப்படுறதுன்னா, அது வந்து கிராமம் வரைக்கும் அது ஊறி போச்சு.
ம்.
ஏழரை ஏழரை அப்படிங்கிற மாதிரி ஏடா கூடமாக பேசுகிற ஆட்கள் ஏழரை, சில பேர் நியூஸுக்கே ஏழரைன்னு வச்சுருக்காங்க ஏடாமான செய்திக்கு. அப்போ அந்த மாதிரி எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ ஒரு ஒரு சனியாக பார்த்துட்டு வரோம். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்ததுன்னா அந்த சனி வந்து நல்லதுங்கிறாங்க. இந்த 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து டிரான்சிஷன் ஆகுது இல்லையா, கோச்சார சனி. இந்த கோச்சார சனியும் உங்கள் ராசிக்கு 3, 6, 10, 11 வரும்போது நல்ல பலனை கொடுக்குதுங்கிறாங்க. இது உண்மையிலே நல்ல பலனை கொடுக்குமா என்னங்கிறது அப்புறம் பார்ப்போம். ஏழரை சனிங்கிறது எப்படின்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம், இப்போ நீங்கள் வந்து மகர ராசினா தனுசு ராசிக்கு வந்து சனி பகவான் வரும்போதே உங்களுக்கு ஏழரை ஆரம்பிச்சிடுது. அடுத்தது வந்து உங்கள் ராசியிலேயே வரும் இல்லையா மகரம், அது வந்து ஜென்ம சனி. அதுக்கு அடுத்தது கும்பம். இந்த 3 கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே 7.5 வருஷம் ஆயிடுது இல்லையா? அந்த 7.5 வருஷத்தை கிராஸ் பண்ணும்போது தான் ரொம்ப நெருக்கடியை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 7.5 வருஷமும் அந்த நெருக்கடி இருக்காது. 7.5 மாதம் இருக்கலாம், 7.5 நாள் இருக்கலாம், 7.5 செகண்டு கூட இருக்கலாம்.
செகண்ட்
ஆனால் 7.5 வருஷத்துக்கு சேர்ந்த ஒரு எஃபெக்டை கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறது தான்.
கொடுத்துட்டு போயிருவாரு.
அப்படி எடுத்துக்கோ. 12ஆம் இடம்ங்கிறது விரயசனி, அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு இது கொடுக்காது.
ம்.
இந்த ஜென்ம சனி தான் என்ன பண்ணோம்னா ரொம்ப போட்டு நம்மளை ப்ரெஷர், அதாவது தலைக்கு மேலே நெருப்பு வச்ச மாதிரி எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுத்துரும்.
ம். ம்.
2ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு சின்ன ரிலாக்ஸை கொடுத்து இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் ஒரு சுயதொழில் தொடங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடும். இதுதான் அந்த ஏழரை சனி. எல்லாருக்குமே 30 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி வந்து ஒரு ரவுண்டு வரும். நீங்கள் பிறக்கிறப்ப எங்கே சனி இருக்குதோ, உங்கள் எந்த ராசி கட்டத்தில் சனி இருக்குதோ, உதாரணத்துக்கு துலாமில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதே துலாமில் திரும்ப சனி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகிடும். இதை வந்து சனியோட ஒரு பாரியாயம், ஒரு ரவுண்டு, எப்படி வேணாலும் ஒரு வட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். 30 வருடம் வந்து வாழ்ந்தவர்களும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவர்களும் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, இதை வச்சு தான் சொல்கிறது. சில பேர் மட்டும் எப்படி தலைமுறை தலைமுறையாக நிறைய பேரை பார்க்குறோம்ல, தொழிலதிபர்களாக அந்த டாட்டா, பிர்லா, டால்மியா, கோயங்கா, அம்பானி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக இருக்காங்கல்ல, அதுக்கும் சில மாற்று கருத்துக்கள். அதெல்லாம் சனி வலிமையாக இருந்தால் ஒழிய நீங்கள் அந்த மாதிரி இடத்துக்கு வர முடியாது. அவங்க என்ன தான் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா வருஷத்தில் அவங்க ஆனுவல் இன்கமில் ஒரு பங்கு வந்து தானத்துக்காக பண்ணிவிடுவாங்க. அந்த இடத்துல வந்து சனி பகவான் நிற்பார். சனி பகவானுக்கு கருணை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கருணை, இரக்கம், தயாளம் இப்படிலாம் சொல்கிறோம்ல, இது எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி. அதனால் நம்ம அவரை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி பகவான் வந்து தன்னை வருத்திக்கிட்டு மற்றவர்களுக்காக போராடக்கூடிய ஒரு இது. இப்போ பெரிய தொழிற்சங்க தலைவர்கள் போராடுறாங்களா தொழிலாளர்களுக்காக, தன்னலம் கருதாமல் மற்றவர்களுக்காக போராடுறாங்கல்ல, அதெல்லாம் சனி பகவான் வலுவாக இருந்தால் தான் முடியும். நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாருல ஜட்ஜ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி, அவருக்கும் சனி பகவான் வலுவாக இருந்தால் தான் அங்கே போய் உட்கார முடியும். குடியரசுத் தலைவராகட்டும், முதலமைச்சராகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லாருக்கும் சனி வலிமையாக இருந்தால் தான் அங்கே போய் உட்கார முடியும். சரி, இப்போ ஏழரை சனியை பார்த்துட்டோம். சனி வந்து எப்படின்னா எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணிடும், அதை முடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அது பார்வை செய்யக்கூடிய இடங்களும் முடக்கும், கண்ட்ரோல் பண்ணிடுவார்.
கண்ட்ரோல் பண்றவர். ம்.
கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத விட செயல்படாமல் கழுத்து பிடிச்சி
ஓ! Okay, okay.
Net போட்டு போல்ட்டு போட்டு முடுக்கி வச்சிருவார்.
முடிச்சு வச்சுருவாரு.
நான் நவர்ற வரைக்கும் நீ அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்ட்டு அந்த மாதிரி போல்ட்டு போட்டு முடுக்கி வச்சிருக்காரு.
ஓகே.
அப்போ ஒரு ஒரு இடத்துக்கு வரும்போது சனியோட பார்வை அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்ததுன்னா இருக்கிற இடத்த டீஆக்டிவேட் பண்ணணும்னு பார்த்தோம்ல, பார்வை செய்யக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அப்போ பார்வை செய்யக்கூடிய இடம் 3ஆம் இடத்தை பார்வை செய்யும், 7ஆம் இடத்தை பார்வை செய்யும், 10ஆம் இடத்தை பார்வை செய்யும். அப்போ அது வந்து நம்ம ஜாதகத்தில் எந்தெந்த இடங்கள்னு பார்த்துட்டு அந்த இடத்தெல்லாம் டீஆக்டிவேட் பண்ணிடும். ஓகே, இதுவே வந்து 6ஆம் இடத்தை பார்த்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 6ஆம் இடத்துல இருக்கோ அல்லது 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, ஆறாம் இடங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய கடனை சொல்லுவோம், நம்மளுடைய எதிரிகளை சொல்லுவோம், நமக்கு வரக்கூடிய வம்பு வழக்குகள் சொல்லுவோம், அடுத்து வந்து நமக்கு வரக்கூடிய நோய்களை சொல்லுவோம். இந்த சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலோ ஆறாம் இடத்தை பார்த்தாலோ அப்போ என்ன பண்ணுவார்? நோயெல்லாம் டைட் பண்ணிடுவார்ல, கடனெல்லாம் திருப்பி அடிச்சிடுவார்ல. அதனால அப்படி தான் பார்க்கணும் சனி பகவானை.
ஆஹா. Okay okay okay.
இப்போ வந்து அது புரியுதுங்களா உங்களுக்கு? அது பாசிட்டிவ் மற்ற இடங்களை பார்க்கும்போது அது கொஞ்சம் கையை வச்சிரும். இதுதான் தவிர அது ரொட்டேஷனில் மாறி மாறி தானே போயிட்டு இருக்கும். எல்லாருக்கும் எல்லா ரவுண்டும் வந்துக்கிட்டே தானே இருக்கும். அப்போ அப்படி தான் பார்க்கணும். 12ஆம் இடத்தை பார்க்கறதுன்னா 12ஆம் இடம் நமக்கு செலவு கட்டுக்கடங்காத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுவாரோ பண்ண மாட்டாரா? இப்படி தான் நம்ம பார்த்துக்கணுமே தவிர அதை மைனஸாக பார்க்கக்கூடாது. அடுத்தது இப்போ ஏழரை சனியை பற்றி சொல்லிட்டேன். அடுத்தது அர்த்தாஷ்டம சனி. இப்போ இதை ஏன் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா இது எல்லாமே வடமொழி சொல்லு. இப்போ வந்து அர்த்து அப்படின்னா பாதின்னு அர்த்தம். சிவனை வந்து அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறோம்ல, நாரின்னா பெண், அர்த்துன்னா பாதி. இப்போ தமிழில் என்ன சொல்கிறோம்? மாதொரு பாகன் அப்படின்னு சொல்கிறோம். மாதொரு பாகன்னு ஒரு நாவல் கூட வந்திருக்கு, பெருமாள் முருகன் ஐயா எழுதியிருக்காரு இல்லையா? அப்போ வந்து இப்போ உடம்புல பாதியை வந்து தன்னோட பெண்ணுக்கு கொடுத்ததுனால மாதொரு பாகன்னு பேர். இதனால தான் அர்த்துன்னா பாதிங்கிற அர்த்தத்தில் சொன்னேன். அப்போ அஷ்டமம்னா 8 இல்லையா? அஷ்டம சனிங்கிறது அவ்வளோ இடைஞ்சல் கொடுக்கும்னா அதில் பாதியை கொடுக்கும் இல்லையா? அதனால தான் 4ஆம் இடத்து சனின்னு சொல்லாமல் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்க.
அர்த்தாஷ்டம். Okay okay.
4ஆம் இடம் சுகஸ்தானம் இல்லையா?
சொல்லு. ம்
அப்போ சுகஸ்தானத்தில் கையை வச்சிடும் இல்லையா? அதுக்காக அப்படி சொல்கிறது.
ம் ம்.
என்னன்னு தெரில, நாய்க்கு வந்து வேலை இல்லை, நிற்கிறதுக்கு நேரம் இல்லைங்கிறாங்கல்ல, அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, கையில் காசு கிடையாது, அலைக்கிறது நிற்ப முடியாது, சாப்பிட்றது வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, இந்த மாதிரி நெருக்கடியை கொடுத்துறது இல்லை.
நேரம் இல்ல. ம் ம்.
இதுதான் வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது.
அர்த்தாஷ்டம சனி. ம்
அடுத்தது வந்து இதை விட ரொம்ப கொடுமை என்னன்னா கண்ட சனி தான் இருக்கிறதுலே ரொம்ப. ஏழரை சனியை கூட கொஞ்சம் சமாளிச்சிக்கலாம். இந்த கண்ட சனி அப்படிங்கிறது எப்படின்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி வந்து இங்கேருந்து 7ஆம் பார்வையை உங்கள் ராசியவே பார்த்துருவார். இருக்கிறது மட்டும் இல்லை, பார்த்துருவார்.
ம். பாத்துருவாரு. ஓ.
இது கண்ட சனிங்கிறது எப்படின்னா, நம்ம சொல்லுவோம்ல, பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் என்ன சொல்லுவோம்?
ம். பாம்பு திங்கிற ஊருக்கு போனா அப்படியா?
ஊருக்கு போனால் நடுகண்டம் நமக்குன்னு சொல்லுவோம்ல. இப்போ கண்டம்ங்கிறது நடுப்பகுதி.
நடு. ஓ.
ஒரு பாம்பு ஓடிட்டு இருக்கிற பாம்பை போய் தலையில் அடித்தா கூட அப்படியே வாலை இழுத்துட்டு ஓடி போயிடும்.
ஓடிடும். ம்.
வாலில் அடித்தா கூட வாலு துண்டானா கூட விட்டுட்டு ஓடிடும். நடு முதுகில் அடித்தா என்ன பண்ணுவது? ஃப்ரண்ட்லேயும் ஓட முடியாது, பேக்லேயும் ஓட முடியாது இல்லையா? இதுதான் கண்ட சனிங்கிறது. அப்போ கண்ட சனி வரும்போது அவங்கவுங்க பெரிய போராட்டத்தை சந்திப்பாங்க. இது 7ஆம் இடத்து சனி இல்லையா? அடுத்தது 8. 7ஆம் இடத்து சனி கண்ட சனியை கம்பேர் பண்ணும்போது அஷ்டம சனி அவ்வளோ பெரிய போராட்டம் இல்லை. அஷ்டமம்னாலே அட்டமம்னாலே தொட்ட இடம்லாம் நட்டம் அப்படிங்கிறான். ஏற்கனவே தான் நம்ம ஃபீஸ் வாங்கி கொடுக்குறோமே.
ஆமா.
ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் இழந்தவனுக்கு என்ன கஷ்டம், நமக்கு தான் பணமே இல்லையே, நம்ம தான் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு?
பணமே இல்லையே, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதனால இதை கம்பேர் பண்ணும்போது அஷ்டம சனிங்கிறது ஓகே, புது முயற்சிகளை தொடங்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ம். தொடங்கக்கூடாது. ம்.
ஓகே, அந்த அஷ்டம சனியில தான் என்னடா இவ்வளோ போராடிட்டோம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு சிந்தனையும் அதுக்கான செயல் திட்டங்களும் தீட்டுவீங்களா, அதை அது உருவாக்கி கொடுக்கும். இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ பக்கத்தில் அதே 12 வரும்போது அந்த சனி ஆயிடுது இல்லை, மற்ற சனி வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையும் எடுக்க மாட்டாங்க. இப்போ இதுதான் வந்து இந்த சனி, இது எல்லாருக்கும் வரும், ஆண்டி முதல் அரசன் வரை அனைவருக்கும் பொதுவானது. இப்போ அதனால் பயப்பட வேணாம். இந்த சனிக்கு என்ன கேட்டீங்க?
இந்த திருநள்ளாறு.
திருநள்ளாறு.
ஆமா.
இப்போ திருநள்ளாறுங்கிறது சனி பகவானுடைய ஒரு தலம்.
ம்.
இந்த சனியை நீங்கள் வணங்கும் போது எப்படி வணங்குவீங்க?
சனி எப்படி வணங்குவேன்னா,
நேரடியாக நின்று வணங்கக்கூடாது, சைடில் நின்று தான் அப்படி சொல்லணும்.
வணங்கணும்.
அவரோட பார்வைப்பட்டாலே சிக்கலாயிடுது இல்லை, அதனால தனியாக தான் நின்று வணங்கணும்.
ஆமா, ஆமா. ம்.
திருநள்ளாருக்கு போகிறதுனால சனியோட பிரச்சனை தீந்துருமானா அப்படியெல்லாம் தீராது.
ம்.
நமக்கு ஒரு தன்னம்பிக்கைக்காக அந்த கோயிலுக்கு போகிறோம். எப்போதுமே வந்து ஒரு கடவுளை வழிபடும் போது நம்ம மனநிறைவு வரும்ல, அதனால அது ஒரு பரிகார தலமாக நம்ம பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் என்ன தான் திருநள்ளாறை போய் சுற்றி வந்தால் கூட அந்த சனி பகவான் உங்கள் மேலே தாக்கம் பிடிப்பார்ல.
ம்ஹ்ம். ஆமா.
இப்போ வெளியில் யானை நின்றுட்டு இருக்கும்ல சனி பகவான் கோயிலில், கண்டிப்பாக சனி பகவான் திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க வெளியில் வந்து யானையோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்.
ஆமா. ஆசீர்வாதம். ம்.
ஏன்னா யானைங்கிறது குரு, குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி இல்லையா, அதை வாங்கிட்டு முடிச்சுட்டு வரணும்.
ஓ! <laughs> கோடி நன்மை. ஆமா. ஆமா.
அதனால சனியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது.
ம். அவசியம் இல்ல. ம்ஹ்ம்.
சனிக்கான பரிகாரம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டீங்களே.
ம். ஆமா, ஆமா. இல்ல நான் அதான் பரிகாரம் நினைச்சு இந்த ஆலயத்துக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ம்
ஸோ இது பரிகாரங்கள் ஏதேனும் வாழ்வியல் ரீதியான பரிகாரங்கள் ஏதேனும் செய்யலாங்களா?
நிறைய இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. வாழ்வியல் ரீதியான பரிகாரத்தை தான் நான் 2-3 இடங்களில் சொல்லியிருக்கேன். இது நான் கண்டுபிடிச்சதில் ஆசான் சொல்லி கொடுத்தது தான் சொல்கிறேன். இப்போது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ என்னை வந்து ஒருத்தன் யாரோ அட்டாக் பண்ணுறான், அவனால் என்னால் திருப்பி அடிக்க முடியல, சரி ஆர்த்தியோட சேர்ந்துட்டோன்னா ஆர்த்தி அவளை அடிச்சிடும் அப்படின்னு போகிறோம் இல்லையா? அப்போ என்னென்னா சனிக்கு பிடிக்காத கிரகங்கள் பகை கிரகங்கள்னு எடுக்கிறோம் இல்லையா? இந்த பகை கிரகங்கள்ல ரொம்ப கடுமையான பகை கிரகம் வந்து ஒன்று சூரியன், இன்னொன்று செவ்வாய். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுனால் என்னென்ன ப்ராடக்ட் வருது, என்னென்ன இது வருது, காரகத்துவம்னு சொல்லுவாங்க அதுக்கு ஜோதிடத்தில். அப்படி பார்த்தீங்கன்னா கோழி முட்டை, கோழி குஞ்சு, கோழி பண்ணையெல்லாம் அதில் வந்துடுது. அப்போ வந்து சனியோட தாக்கத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முதல்ல எங்கே போகலான்னு கேட்டிங்கன்னா, கோழி பண்ணையை போய் ஞாயிற்றுக்கிழமையிலே செவ்வாய்க்கிழமையில ஒரு 10 சுற்று சுற்றுனாங்கன்னா அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்.
கோழி பண்ணைய சுத்தணுமா?
ஆமாம், இல்லைன்னா கோழியை வாங்கி கூடையில் கவுத்து போட்டு ஒரு 10 சுற்று சுற்றிக்கிங்க, அந்த நாத்தத்திலே சனி பகவான் பயந்துட்டு ஓடிடுவார். அடித்து துரத்துறது வேற, அசிங்கப்படுத்தி துரத்துறது வேற இல்லை.
வேற. ஆ, ஆ.
ஸோ இது வந்து சின்ன பரிகாரம் தான் குரு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நிறைய பேருக்கு வந்து அது நல்ல ஒர்க் அவுட். அது முழுக்க விளக்க முடியாது சனியை, எல்லாரையும் ஏமாத்தலாம்.
ஒர்க் அவுட். ஆ.
சனிக்கு வந்து பரிகாரமே கிடையாது. பட் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த வீச்சை குறைச்சிக்கலாம்.
கொஞ்சம் வீச்சத்தை குறைச்சிக்கலாம்.
அப்படிதான் வெயில் அடிக்கும்போது வெயிலை தடுக்க முடியாது இல்லையா, பட் கொடையை பிடிச்சிட்டு அது மாதிரி அது வந்து ஒரு பரிகாரம்.
ம்.
அடுத்தது வந்து சனி பகவான் யார் யார் மேலெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாரு அப்படின்னு பார்க்கணும். சனி பகவான் வந்து முதியவர்கள், அதே போல் கடைநிலை மக்கள், கடும் உழைப்பாளிகள், இப்படி எடுக்கிறோம்ல. அப்போ முதியவர்கள் நிறைய பேர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அவங்களுக்கு ஏதாவது சேவை பண்ணுறதுன்னா மருத்துவ பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது ஆடை அணிகலன்கள், அணிகலன் சொல்ல முடியாது, ஆடைகள் எடுத்து கொடுக்கலாம், உணவு வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? இப்படி பண்ணிங்கன்னா அவர் கொஞ்சம் சந்தோஷப்படுவார், போனால் போகிறோம் அப்படின்னு சொல்லி விட்டுடுவார். அடுத்தது இந்த தொழிலாளர்கள், மூட்டை தூக்குற தொழிலாளர்கள், கடும் உடல் உழைப்பை சிந்தி அந்த அவங்களோட வாழ்வியலுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கலாம். இல்லை ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னா ஒரு 10 பேர் சேர்ந்து ஆளு கொஞ்சம் பணம் போட்டு ஆட்டோ வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உழைப்பாளர்களுக்கு செய்யும்போது அவர் கொஞ்சம் மன நிறைவடைவார். அதே போல் பெண்களையும் குழந்தைகளையும் துன்புறுத்துறாங்கல்ல, அவங்கள கண்டா ரொம்ப கடுமையான தண்டனை கொடுப்பார் அவர். அப்போ அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தான் சனியை நிவர்த்தி பண்ண முடியுமே தவிர, கோயிலுக்கு போகிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு நிவர்த்தி பண்ண முடியாது. ஏன்னா அதே கோயிலில் பூஜை பண்ணுற குருக்களுக்கும் ஏழரை சனி பிடிக்கும் இல்லையா, அது அர்ச்சகருக்கும் பிடிக்கும் இல்லையா, அதையும் நம்ம பார்க்கணும். சனிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானவர்.
எனக்கு ஒரே ஒரு காமன் கொஸ்டின் ஒன்று இருக்கு. நம்ம இந்த செவ்வாய் சனி இந்த மாதிரி பிரச்சனைகளை பத்தி பேசுறோம், தோஷங்கள் அப்படின்னு சொல்றோம். ஒரு சில ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்வாங்க, சுத்த ஜாதகம் நல்ல ஜாதகம்வாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில படாத பாடுபட்டிருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே பிரிவு வந்திருக்கும், வியாபாரம் வெற்றி அடைஞ்சிருக்காது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனா ஜாதகத்தை பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்வாங்க. இது எப்படி நடக்குது? இது எதனால இப்படி நடக்குது?
ஜாதகத்தை சரியாக பார்க்காததுனால நல்ல ஜாதகம் சுத்தம். எப்படி சுத்த ஜாதகம் இருக்க முடியும்? ஒரு சுத்தமான ஆரோக்கிய சாமி முழுமையாக யாராவது இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு சிக்கல் இருக்க தானே செய்யும். சுத்த ஜாதகங்கள்லாம் அப்படியெல்லாம் இருக்கவே முடியாது. எப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை பலரோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளோட அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். சில பேரை பார்க்கும்போது அவங்க நம்மளோட குறைவாக இருக்கிற மாதிரி. சுத்த ஜாதகம்னு கிடையாது. இயற்கையோட படைப்பில் 50% பாசிட்டிவ், 50% நெகட்டிவ் உண்டு. இது எது அதிகமாக டாமினேட் பண்ணுதுன்னு பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணோம். ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த அளவுகோலை நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம். அவ்வளவுதான், நம்மளால அதை மாற்றலாம் முடியாது.
இப்ப செவ்வாய் தோஷம் இல்ல, சனினால எந்த பாதிப்பும் இல்ல, ராகு கேது பிரச்சனையும் இல்ல, ஆனா வாழ்க்கை முழுக்க பிரச்சனையா இருக்கு அப்படின்னா எதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும்?
ஆணுக்கா பெண்ணுக்கா?
ஆணுக்கும் சொல்லுங்க, பெண்ணுக்கும் சொல்லுங்க.
ஆணுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமா,
ஆணுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் வேணுமா வேணாமா? இப்போ நான் இருக்கேன்னா எனக்கோட வேலை என்ன, என்னோடய ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ரெவென்யூ என்ன, இதை நான் இழக்கும் போது என்னோட தன்மையை நான் இழந்துடுறேன்.
கண்டிப்பா வேணும். ஆமா, அதான் அடையாளம்.
அதே போல் பெண்மை அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குடும்பத்தை ஒரு காலத்தில் குடும்பத்தை பார்த்துட்டு இன்றைக்கி வந்து ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்கள் சம்பாதிக்கிறாங்க. சில இடங்களில் பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, ஆண்கள் வீட்டு வேலையை பார்க்கறதெல்லாமே பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தன்மை, அந்தந்த கேரக்டர்ஸ் இருக்குல்ல. நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம சில விஷயங்களை எதிர்பார்த்து பண்ணிவிடுவோம், எதுவுமே நடக்காமல் போயிடும் இல்லையா? அப்போ அந்த ஆணுக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கணும். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகம் நல்ல ஜாதகங்கிறது எப்படின்னா 100 மார்க்கு கிடையாது, ஒரு 60 மார்க்கு 55 மார்க் இப்படி வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகத்தில் லக்னம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் யாருங்கிறது தீர்மானிக்கிறது லக்னம். லக்னாதிபதிங்கிறது உங்களோட ஸ்டேட்டஸை தீர்மானிக்கிறது. உங்கள் லக்னத்துக்கு உரிய கிரகம் 6, 8, 12 மறையாமல், நீச்சம் பெறாமல், பாவக்கிரகங்களோட சேராமல் நல்ல பொசிஷனில் இருந்ததுன்னா நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் உங்களோட சுயமரியாதையை சுயத்தன்மையை இழக்காமல் அந்த கம்பீரமாக நிற்பீங்கல்ல. பெரிய புயல் காற்று அடிக்கும்போது ஆலமரம் அரச மரம்லாம் வேரோட பிடுங்கிட்டு விடும். சாதாரண கீரை தண்டு அப்படியே சாயாமல் நிற்கும்ல, அதுதான் லக்னாதிபதி வலிமையாக இருக்குங்கிறது. அடுத்தது 5ஆம் இடம். 5ஆம் இடத்தை வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்பாங்க. நம்மளுடைய பூர்வீகள் முன்னோர்கள் இருக்குல்ல, அதை குறிக்கிறது. அடுத்தது நம்மளோட பிள்ளைகளை குறிக்கிறது அதுதான். புத்தி ஸ்தானமும் அதுதான். இப்போ ஒரு குடும்பம் நல்ல குடும்பம்னா அவங்களோட முன்னோர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கணும், அடுத்து வர்ற பிள்ளைகள் நல்ல பிள்ளைங்களாக இருக்கணும். அப்போ தான் அந்த பாரம்பரியமான குடும்பம்னு பேர். இந்த இடம் நல்லா இருந்தால் தான் ஒருத்தவங்க வாங்கின கடனை நம்ம கொடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல. சில பேர் எத்தனை பேங்க்கில் எல்லா லோனும் வாங்கிடுவான், அக்கம் பக்கத்தெல்லாம் வாங்கிடுவான், கடன்காரன் நின்று அதுக்காக கவலையப்பட மாட்டான். இது 5ஆம் இடம் கெட்டு போனதுனால வர்ற வேலை.
சில பேர் பார்த்தீங்கன்னா ஏழையாக இருப்பான். ஒருத்தன்ட்ட 100 ரூபாய் வாங்கிட்டான்னா அதை திரும்ப கொடுக்கறதுக்குள்ளே அவன் தவிக்கிற தவிப்பு இருக்குல்ல, அவனுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது 9ஆம் இடம். 9ஆம் இடத்துக்கு வந்து பாக்கியஸ்தானம்னு பேர். பாக்கியஸ்தானம்னா இந்த உலகத்தில் இப்போ நான் இருக்கேன்னா நீங்களும் இருக்கீங்கன்னா அந்தந்த காலாகாலத்தில் அது அது நடக்கணும் இல்லையா? அந்த வயசில் படிச்சுட்டு படித்து முடிக்கணும், வேலைக்கு போகணும், வருவாய் வரணும், கல்யாணம் ஆகணும். இதை பெரிய அளவுக்கு சக்ஸஸ் இல்லைன்னா கூட சர்வைலன்ஸுக்கு போராட்டம் இல்லாமல் இருக்குல்ல, அதுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமாக இல்லை சுத்த ஜாதகமாக சூப்பர் சுத்த ஜாதகமானு முடிவு பண்ணணும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. 12 பாவங்களுமே ரொம்ப முக்கியம்தான். இப்போது 12ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா தூங்க முடியுமா நம்மளால்? 12ஆம் இடம் வேணும்ல, தூங்கலைன்னா என்ன பண்ணுவோம்? யாரை கண்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுவோம், அடிக்க வரும்ல. அந்த மாதிரி எல்லா பாவங்களுமே முக்கியம்.
உண்மையிலே உங்களுடைய வாக்கு பலிதமும் எங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு அப்படின்றதுனால தான் நிறைய கேள்விகளை தொடர்ந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளையும் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.